காலமெனும் ஆழியிலும் காற்றுமழை ஊழியிலும் சாகாது கம்பனவன் பாட்டு, அது தலைமுறைக்கு எழுதி வைத்த சீட்டு. அனைவருக்கும் இந்த தகடூர் தமிழனின் அன்பு வணக்கம். இன்றைய தலைப்பு கம்பனின் காவியத்தமிழ். கவியின் இதயம் நீதி நிலையம் என்று ஒரு மேலை நாட்டு கவிஞர் கூறுவார். அப்படி தன் இதயம் முழுவதும் நீதியால் நிரம்பி நிரம்பி தன் எழுதுகோளின் வழியே சிந்தியதுதான் கம்பனின் காப்பியத்தமிழ். கம்பராமாயணத்தை வால்மீகியிலிருந்து ராமாயணத்திலிருந்து அப்படியே மொழிபெயர்த்து விடவில்லை கம்பன். தமிழரின் மரபுக்கேற்ப பல மாற்றங்களை செய்திருக்கிறார். அதிலே தமிழரின் அறத்தையும் தமிழரின் மரத்தையும் மிக நுட்பமான பல இடங்களிலே கம்பன் பதிவு செய்திருக்கிறார். அவருடைய காவிய தமிழ் எத்தனை எத்தனை உவமைகள், எத்தனை எத்தனை ஒவ்வொரு சொல்லும் ஒவ்வொரு விதமான பார்வையை நமக்கு கொடுக்கக்கூடிய அளவுக்கு கம்பன் 10,000 பாடல்களை எழுதியிருக்கிறார். அதிலே நான் வியந்து பார்த்த இடங்களை பற்றி பேசலாம் என்று நினைக்கிறேன். முதலிலே பாலகாண்டத்திலே நான் கம்பனை வியந்து பார்க்கிற இடம் எது தெரியுமா? கம்பன் ஒரு பாத்திரத்தை அறிமுகம் செய்கிறார் என்றால் அந்த பாத்திரத்தின் அறிமுகத்திலேயே, அறிமுக பாட்டிலேயே அந்த பாத்திரத்தின் தன்மையை சொல்லிவிடுவான். நான் வியந்து பார்த்த இடம் பரதனை அறிமுகம் செய்யும் போது கம்பன் சொல்லுகிறான், தள்ளறிய பெருநீதி தனியாறு புகமண்டும் பள்ளம் எனும் தகையானை பரதன் எனும் பெயரானை எல்லறிய குணத்தாலும் எழிலாலும் இவ்விருந்த வள்ளலையே அணையானை கேகையர் கோன் மகள் பயந்தாள் என்று எழுதுகிறார். எப்படி பெரியோர்களாலே விளக்க முடியாத, சான்றோர்களாலே விளக்க முடியாத நீதிகள் எல்லாம் ஆறு போல ஒன்று திரண்டு ஒரு பள்ளத்தை தேடுகிறதாம். அந்த பள்ளம்தான் பரதனின் உள்ளம் என்று கம்பன் எழுதுகிறான் என்றால் அந்த பாத்திரத்தினுடைய நீட்சி எப்பேற்பட்டதாக இருந்தது. மற்றொரு இடம் சீதை ராமன் திருமணம். வில்லை வளைத்து பெற்ற வீர பரிசாகிய சீதையை திருமணம் செய்து கொள்ள வேண்டும். விடிந்தால் திருமணம். அந்த இரவில் வைக்கக்கூடிய காட்சி பேர்பட்டது தெரியுமா? இரவில் விடிந்தால் திருமணம் ஆகிவிடும் என்று சீதைக்கு தெரியாதா? ராமனுக்கு தான் தெரியாதா? அந்த இரவிடம் சீதை பேசுகிறார். இவ்வளவு நேரம் நீண்டு நெடிந்து கொண்டிருக்கக்கூடிய இரவே கொடியாய் விடியாய் எனுமால் என்று இரவை திட்டுகிறார். நான் இந்த காட்சியை அசோகவனத்தில் இருக்கக்கூடிய அந்த காட்சியோடு ஒப்புமைப்படுத்தி பார்க்கலாம் என்று நினைக்கிறேன். அந்த இரவிலே, கொடுமையான இரவிலே சீதை பேசுகிறாள். கள்ளாமதியே கதிர்வாள் பிளம்பே செல்லா இரவே சிறுகா இருளே எல்லாம் எனையே முனிவீர் நினையா வில்லாளனை யாதொன்றும் விழித்தில்லையோ என்று அந்த இரவோடு பேசிய சீதை இருந்தார். அப்படியே ராமனும் தனித்திருக்கிறான், இரவோடு பேசுகிறான். நான் இந்த இடத்திலே கம்பனை வியந்து வியந்து பார்த்த இடம்.
காதல் மலரக்கூடிய காட்சி தானே அங்கு. அப்போது கம்பன் எப்படியாக ராமன் வழியிலே தமிழரின் அறத்தை சொல்லுகிறான் தெரியுமா? களியா உயிர் உந்திய காரிகை தன் விழி போல வளர்ந்து வீகிலதால் அழிப்போர் இறைவன் பட அஞ்சியவன் பழி போல வளர்ந்து பாயிருளே. எப்படியா சீதையினுடைய ஒற்றை பார்வை ராமன் உடல்ல இருக்கக்கூடிய உயிரை உந்தி தள்ளுதான். அந்த இரவினுடைய கருமை எப்படி இருக்கிறதா, சீதையின் கண்மையில் இருக்கக்கூடிய எவ்வளவு கருமை இருக்குமோ அந்த அளவுக்கு இருக்குதா. இதை விட நான் உயர்ந்து பார்த்த வியந்து பார்த்த இடம் எது தெரியுமா? அந்த இரவு எவ்வளவு நீட்சி என்று கம்பன் சொல்ல வேண்டும். வேறு சொல் கூட சொல்லி இருக்கலாம். ஆனால் தமிழரின் மரபு புறமுதுகிட்டு ஓடுவது கிடையாது. அழிப்போர் இறைவன் பட அஞ்சியவன் பழி போல வளர்ந்து பாயிருளே என்று சொல்லுகிற போது, ஒரு போரிலே தலைவன் இறந்த பிறகு சேனாதிபதி புறமுதுகிட்டு ஓடிவிட்டான் என்றால் அவனுக்கு எவ்வளவு காலம் அந்த பழி நீளுமோ அந்த காலம் அளவிற்கு இந்த இரவு நீட்சி இருக்கிறது என்று சொல்லுகிறார். இதுதான் தமிழரின் மரபு. புறமுதுகிட்டு என்றைக்கும் ஓடுவதே கிடையாது என்று நான் ஏன் இந்த இடத்துல கம்பன் வைக்கிறான் என்று யோசித்து பார்க்கிறேன். காதல் காட்சியை படித்து விட்டு அந்த மயக்கத்திலேயே தமிழர்கள் இருந்து விடக்கூடாது, உங்களின் மரபு இதுதான் என்று சொல்வதற்காக தமிழரின் மரபை அந்த காதல் காட்சியோடு சேர்த்து வைக்கிறார். இன்னும் ஒரு காட்சி, நான் கம்பனை பார்த்து வியந்து போகிறேன். ராமன் வைணவ சமயத்தை சார்ந்த ஒருவராக, ஒரு கடவுளாக பார்க்கப்பட்டது. ராமாயணம் வைணவ சமயத்தை சார்ந்த ஒரு காப்பியமாக பார்க்கப்பட்டது. ஆனால் இந்த இடத்திலே சிவபெருமான் பேசுவதாக ஒரு காட்சியையும் வைத்திருக்கிறார். சைவத்தையும் அங்கு பேசியிருக்கிறார். எப்படி என்றால், அனுமன் மலையை கொண்டு வருவதற்காக போகிறான். போகிற போது கைலாய மலையை பார்த்து வணங்குகிறான். வணங்கிய பிறகு அங்கே பார்வதியும் சிவபெருமானும் பேசுவதாக கம்பன் ஒரு பாடலை எழுதுகிறான். பார்வதி பேசுகிறாள், என் இவன் எழுந்த தன்மை என்று உலகு ஈன்றால் கேட்ப மன்னவன் ராமன் தூதன் மருந்தின் மேல் வந்தான் வஞ்சகர் தென்னகர் இலங்கை தீமை தேர்வது திண்ணம் சேர்ந்தது வெம்போர் காணுதும் நாளை என்று சிவபெருமான் சொல்றான். ராமனுடைய தூதன் மருந்துக்காக வந்திருக்கிறான், நாளைக்கு அந்த இலங்கை அழிய போகிறது உறுதி, நாம ரெண்டு பேரும் போய் அந்த போரை பார்க்கலாம். எப்படி ராமபிரான் செய்யக்கூடிய போரை சிவபெருமான் பார்ப்பதாக வைத்தாரே. ஒரு காலத்தில் சமயத்தில் கூட சண்டைகள் வந்தால் இப்படி சைவத்தையும் வைணவத்தையும் ஒன்று சேர்த்ததுதான் இந்த காப்பியம் என்று மிக நுட்பமாக கம்பன் அழகாக பதிவு செய்த இடம் அந்த இடம். தன் வாய்ப்பு கிடைக்கின்ற இடங்களிலெல்லாம் கம்பன் அறத்தையும் மரத்தையும் அவன் காப்பிய தமிழை ஒவ்வொரு பாடலிலும் நமக்காக அள்ளி தெளித்திருக்கிறான். கம்பனின் ஒவ்வொரு பாடலும் நம் வாழ்க்கைக்கு கற்றுக்கொள்ளக்கூடிய ஒவ்வொரு பாடங்களை சொல்கிறது. எனவே கம்பனின் காப்பிய தமிழை படிப்பது ஒரு தேன் பூச்சி மிகப்பெரிய தேன் கடலுக்குள் வீழ்ந்து கிடந்தால் எப்படி இருக்கும்? நாம் வண்டுகளாக அந்த பெரிய தேன் கடலுக்குள் வீழ தயாராகுங்கள். நன்றி, வணக்கம்.
தங்கமுத்து வந்து உங்களுடைய என்ன சொல்றது? நிலைமை வந்து கொஞ்சம் கஷ்டம் தான். ஏன்னா, ஒரு 1/4 மணி நேரத்தில கம்பனை வந்து பேசி முடிக்கணும் அப்படிங்கிறதே கொஞ்சம் கடுப்பான வேல தான். ஏன்னா, கம்பனுக்கு வந்து ஆற்றல் ரொம்ப அதிகம். கம்பராமாயணம் எழுதி கிட்டத்தட்ட 1000 ஆண்டுகளுக்கு மேலாகியும், அவர் இன்னும் புத்தம் புதுசா தான் இருக்கார். கம்பர வந்து படிச்சு மயங்காத கவிஞர்களே இந்த உலகத்தில கிடையாது. நான் உட்பட. இந்த பாலகாண்டம் ஒன்றே போதும். அதுவும் அந்த ஆற்று படலமே போதும். அதிலேருந்து மீண்டு வர்றதுக்கு எனக்கு பல நாள் ஆயிருக்கு. நான் அந்த படலத்த வந்து முத முதல்ல படிச்சபோது, அதுலேருந்து ரொம்ப ஒரு என்ன சொல்றது? ஒரு உந்து சக்தியா அத எடுத்துக்கிட்டு நான் கூட வெண்பாக்கள்லாம் எழுதி பார்த்துருக்கேன். ஒரு படகு பயணம் மேற்கொண்டபோது. அந்த அளவுக்கு பெரும் தாக்கத்த வந்து ஒரு கவிஞனால இறந்த பின்பும் 1000 ஆண்டுகள் கழித்தும் செலுத்த முடியுது அப்படின்னா, அது வந்து ஒரு சாதாரண விஷயமே கிடையாது. நீங்க வந்து மனப்பாடமா எந்தவித தயக்கமும் இல்லாம அந்த கேமராவ பார்த்து மளமளன்னு நெறைய பாடல்கள் சொன்னீங்க. அதற்கே வந்து உங்களுக்கு பெரிய கைத்தட்டலே குடுக்கலாம். அதுல வந்து மாற்று கருத்தே கிடையாது. அத வந்து அவ்வளவு சுலபம் கிடையாது. அத வந்து சொல்வது அந்த தருணத்துல, உங்களுடைய அந்த திறன் வந்து உங்களுக்கு பெரிய பலம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த இளம் வயதுல நீங்க கம்பன்ல வந்து தோய்ந்து, ஆய்ந்து அத வந்து படிச்சது வந்து ரொம்ப சிறப்பா இருந்தது. கண்டிப்பா நேயர்களுக்கு வந்து ஒரு என்ன சொல்றது? கம்பராமாயணம் எ டீசர் பை தங்கமுத்து அப்படிங்கிற மாரி இருந்தது. உள்ள போய் பார்க்கலாமே! இதுல என்ன இருக்கு? இவ்வளவு பேசுறாரே! ஏதோ ஒண்ணு இருக்கணும்ல அப்படின்னு நேயர்களுக்கு ஆர்வமா இருக்கிற மாரி எனக்கு தோணுச்சு. நானே தான் ரொம்ப நேரமா பேசிட்டு இருக்கேன். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்க. நீங்க எப்படி கம்பன வந்து ரசிக்கிறீங்க? இந்த இந்த நிகழ்ச்சிய தாண்டி நான் கேட்கிறேன்.
எப்பவுமே எனக்கு ஆரம்ப காலகட்டத்திலேயே பெருசா இலக்கியத்தின் மீது பெரும் நம்பிக்கை, ஒரு ஆர்வமே இல்லாம இருந்தேன்.
ம். ஈடுபாடு.
ஐயோ! இவ்வளோ பாட்டெல்லாம் படிக்கணுமே, இதெல்லாம் எப்படி படிக்கிறதுங்கிற ஒரு தயக்கம் இருந்துகிட்டே இருந்தது.
ம். ம்.
ஆனா கம்பன வாசிக்கும்போது ஒரு போட்டிக்காக தான் உண்மையாவே நான் படிச்சேன். இது நிதர்சனமான ஒரு உண்மை.
ம்.
ஏன்னா நான் ஒரு போட்டிக்காக கம்பன் மேடை போட்டிக்காக படிக்க ஆரம்பிச்சேன். போட்டிக்காக படிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் கம்பனுடைய கவித்துவத்துல இன்னும் படிக்கணும், இன்னும் படிக்கணுங்கிற ஆர்வம் இருந்தது. இத தாண்டி கம்பனுடைய ஜெகவீரபாண்டியனுடைய கம்பனின் கலைநிலைங்கிற ஒரு புத்தகம்.
ஓ!
அது ரொம்ப அழகா வந்து அந்த சொல்லும் அவ்ளோ அழகா பயன்படுத்தி இருப்பாரு. அத படிக்க படிக்க நமக்குள்ள இருக்கக்கூடிய ஆர்வத்த தூண்டிக்கிட்டே இருக்கும். அதனால தான் அந்த கம்பனை வந்து இவ்வளவும் வாசிச்சிருக்கேன். ஒரு கொஞ்சமாவது வாசிச்சிருக்கேன். இன்னும் முழுமையா படிச்சிரணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஆசை.
நானும் அதே மாதிரி தான். நானும் வந்து ஒரு ஆரண்ய காண்டம் வரைக்கும் வந்தேன். அதுக்கப்புறம் தொடர்ந்து படிக்க முடியல. அங்கொன்றும் இங்கொன்றுமா தான் கேட்கிறேன். ஒருவேளை உங்க மூலமா கம்பன் வந்து எனக்குள்ள எழுந்தருளி மிரட்டி, கம்பராமாயணத்த படிடா அப்படின்னு சொன்னா ரொம்ப சந்தோஷப்படுவேன். நன்றி.
நன்றி, நன்றி.